How else, இல்லைன்னா எப்படி? How else, இது இல்லைன்னா எப்படி? How else, வேற எப்படி? How else, வேற எப்படி? How is it, இது எப்படி இருக்கு? ரஜினி சொல்ற மாதிரி how is it, இது எப்படி இருக்கு? How much, எவ்வளவு, எவ்வளவு? How much, எவ்வளவு? How often, எவ்வளோ, எப்பெல்லாம் வரும் இது? How often, எவ்வளோ சீக்கிரம், எவ்வளோ வாட்டி? How ஆஃபன்னா எவ்வளோ வாட்டி, எத்தனை முறை? How often, எத்தனை முறை? How sad, என்ன ஒரு சோகம் இது? How sad, what a sad thing it is, என்ன மாதிரி ஒரு சோகம் இது? How soon, எவ்வளோ சீக்கிரம்? How soon, எவ்வளோ சீக்கிரம்? How is your leg, உன் கால் இப்போ எப்படி இருக்கு? How is your leg, உன் கால் எப்படி இருக்கு இப்போ? ஹரி அப், சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம். ஹரி அப், சீக்கிரம், சீக்கிரம். I accepted, நான் ஒத்துக்கிட்டேன். I accepted, நான் ஒத்துக்கிட்டேன். I accepted that, நான் அதை ஒத்துக்கிட்டேன். I accepted that, நான் அதை ஒத்துக்கிட்டேன்.